குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் கந்தர் அலங்காரத்திலிருந்து ஒரு பாடல். சேல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேம்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால் பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. சேல் மீன்கள் குதித்து திரிந்ததனால் திருச்செந்தூரில் உள்ள வயல்கள் அழிந்தன. மலர்க்கொடி போன்ற பெண்களின் மனமானது சோலையிலுள்ள இனிய கடம்ப மலர் மாலை விரும்பியதால் அழிந்து போயிற்று. பெருமை தாங்கிய மயில் வாகனத்தை உடைய முருகப்பெருமான் வேலாயுதம் பட்டதால் கடலும் சூரபத்மனும் கிரௌஞ்ச மலையும் அழிந்து போனது. இவ்வுலகில் கந்தவேலின் திருவடிகளை அடியேனின் தலைமீது பட்டதால் பிரம்மனால் எழுதப்பட்ட கையெழுத்தும் தலையெழுத்தும் அழிந்து போயிற்று.